வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூவெல்லாம் எவ்வளோ பூத்துருக்கு அப்படியே பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி இன்றைக்கி ஒரு 3 பூ இருக்குங்க. சாதா ரோஸ் 1 2 இருக்குது. முல்லைப்பூவும் 1 2 இருக்குங்க. இதெல்லாம் நேற்று கட் பண்ணி விட்ட மேலோட ஜாதி முல்லை கொஞ்சம் அடியோடையே கட் பண்ணிட்டுங்க. இலைங்களே இல்லை, அதனால் கட் பண்ணிட்டு கொஞ்சம் துளுக்குமா என்னன்னு தெரில, காட்டுறேங்க துளுக்குதுன்ட்டு அப்பப்போ. இன்றைக்கி பவளமல்லியும் இருக்குங்க. கடல பூத்து கீழே போயிருக்காங்க. ஒயிட் ரோஸு, பேபி செம்பருத்தி, table rose, white colour rose, dark rose, light rose, Kashmir rose, அப்புறம் செவ்வந்தியும் இருக்குது இன்றைக்கி அறுவடைக்கு நிறையாவே. இங்கே பாருங்கள், இந்த டேபிள் ரோஸு சூப்பராக.